இனிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கிற தலைவர் அவர்களே, நினைவேந்தல் உரையாற்ற இருக்கிற பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி வருகிற நண்பர்களே, இன்றைக்கு பொழிவாற்றுகிற பாவேந்தரும் பெண்ணியமும் என்கிற தலைப்பில் பொழிவாற்றுகிற முனைவர் ராசாத்தி அவர்களே, வருகின்ற பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். முதலில் என்னை பொறுத்தருளுமாறு வேண்டுகிறேன். காலையிலிருந்து பணி நிமித்தமாக வெளியூர் சென்று விட்டு 4 மணிக்கு தான் வீட்டிற்கு வந்தேன். வந்தவுடனே கொஞ்சம் அயர்ந்து உறங்கிவிட்டேன். 5:30 மணிக்கு தான் எழுந்தேன். எனவே வருவதற்கு சுணங்கிவிட்டது. நண்பர் குரல்மொழி காலையில் பேசுகிற பொழுது முதலில் நினைவேந்தல் நிகழ்ச்சியை வைத்துக் கொள்கிறோம், பிறகுதான் நம்முடைய பாவேந்தர் உரை நிகழ்வு என்று அறி சொன்னார். அந்த நம்பிக்கையில் நான் கொஞ்சம் சற்று சுணக்கமாக வந்தாலும் தாழ்வில்லை என்று கருதி கொஞ்சம் சுணக்கமாக வந்துவிட்டேன். மீண்டும் ஒரு முறை அதற்காக பொறுத்தருள வேண்டுகிறேன். பாவேந்தரும் பெண்ணியம் என்கிற தலைப்பில் மிக விரிவாக நம்முடைய வளனார் கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் முனைவர் ராசாத்தி அவர்கள் பேச இருக்கிறார். எனவே அந்த தலைப்பை பற்றி நான் எதுவும் பேச அநியமாக இல்லை, பேசுவதும் அவ்வளவு பொருத்தமாக இல்லை. அவருடைய தலைப்பில் நான் தலையிடுவதாக ஆகிவிடும். ஆனாலும் இன்றைய சூழலில் வேறு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நண்பர் குரல்மொழி கடந்த கிழமை சொல்லலாமா, திருச்சி மாவட்ட தமிழ் அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு குழுவை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொன்னார். ஏறத்தாழ ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாலே சான்றோர் பேரவை, முன்னாலேயே சொல்லலாம், சான்றோர் பேரவை தமிழ் வழி கல்விக்காக போராட்டம் நடத்திய பொழுது அப்படி ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு திருச்சி மாவட்ட தமிழ் அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு குழு என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கினோம். அது ஒருங்கிணைப்பு குழு என்றாலும் ஒரு மூவர் அல்லது ஐவருக்குள்ளே தான் செயல்பட்டது. வீணா சோமசுந்தரம், நான், முருகானந்தம், குரல்மொழி, பின்னால் ராசா ரகுநாதன் எங்களோடு இணைந்து கொண்டார். அவ்வப்பொழுது சில நிகழ்வுகள் நடத்தி வந்தோம், சில கோரிக்கைகளை அரசுக்கு வைத்தோம். இப்போ அதற்கு பிறகு ஓராண்டுக்கு முன்னால் இந்த மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று அந்த பொறுப்பை எல்லாம் குரல்மொழிகிட்ட கொடுத்தோம். ஏன்னா வீணாசோ வெளியே வர முடியாத நிலையில் உடல்நல குறைவினால, நானும் மூட்டு வலியினால வெளியில் பயணங்களை, வெளியே நிகழ்வுகள் பயணங்களை தவிர்த்து வருகிறேன். தவிர்க்க முடியாத நிலையில தான் கட்டாயமாக எனக்கு வகுப்பான தலைப்புகள் இருந்தால், வகுப்பான நிகழ்ச்சியாக இருந்தால், அதில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற நிலை இருந்தால் மட்டுமே கூட்டங்களுக்கு போகிற நிலையில இருக்கிறேன். ஆனால் குரல்மொழி அப்படித்தான் எங்களோட கொஞ்சம் என்னை விட மோசமான நிலையிலே இருக்கிறார். இருந்தாலும் எங்களோட அவருடைய உணர்வு ஊற்றம் மிகுதியாக இருப்பதனால இப்போ அவரெல்லாம் எங்களை இயக்குகிற அளவுக்கு இயக்கி கொண்டு இருக்கிறார். நான் மீண்டும் புதுப்பிக்கலாம் என்று இருக்கிறோம். அவரே அந்த பணியை செய்யுமாறு. ஏன்னா இப்பொழுது நிறைய எங்கள் அண்ணன் பேராசிரியர் இளவரசு தான் சொல்லுவார், தம்பி எப்போவாவது ஒரு நாள் இரவு எண்ணி பார்க்கிற பொழுது ஒரு 1920லிருந்து 80-90 ஆண்டுகளாக நாம் பார்ப்பனியம் சனாதனம் என்றெல்லாம் பேசி கொண்டு வருகிறோம். நீ எவ்வளவு நாள் தான் தம்பி இவ்வளவு நாள் பேசுறேன்னு நினைப்பேன். மறுநாள் காலையில் எத்தனை மணி செய்தித்தாள் எத்தனை தம்பி ஒரு செய்தித்தாளை பார்த்தோம்னா உடனே செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு செய்தி வரும் நமக்கு. அதை படித்த உடனே மீண்டும் நமக்கு சொரணம் வந்துடும்னு சொன்னார். இப்போ இன்றைய காலம் அப்படிதான் இருக்கு. நம்ம அமைதியா இருந்தாலும் நம்மளை அமைதியா இருக்கிறதுக்கு நம்முடைய எதிரிகள் இப்ப விடுறது இல்லை. அப்ப தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பணும், தூங்கும் தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பணும்னு பாவேந்தர் பாடினார். இப்ப நம்ம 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 யாரும் பாரதிதாசனோ பெரியாரோ அண்ணாவோ அல்லது வேற யாருமே எழுப்ப வேண்டியதில்லை. எதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை அடிச்சு எழுப்பிக்கிட்டு இருக்கிறோம். சாதாரண அடியில் செருப்பால் அடிக்கிறான், விளக்கு மாத்தால் அடிக்கிறான், வேற என்னென்ன கருவிகள் கிடைக்குமோ அவ்வளவு கருவிகள்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இப்போ நம்ம மீண்டும் விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்போ எனக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா திடீர்னு என் சில நண்பர்களுக்கு சம்பத்துக்கெல்லாம் தெரியாது, யாரோ ஒரு புது ஆள் வந்து நிற்கிறானே, நம்ம ஐயா எப்பவுமே வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையில் தானே இருப்பார், இப்போ என்ன கருப்பு சட்டையில் இருக்காருன்னு நினைப்பார். கோவிந்தசாமி முடிவில் இருக்கும் மாறி வந்திருக்கிறார். இன்னைக்கு அடுத்த கூட்டத்துக்கு நம்ம முடிவுப்படி வரணும். ஏன்னா தாக்குதல் கடுமையாக இருக்கும்போது நம்ம யார் என்று காட்ட வேண்டிய நெருக்கடி நம்ம வேண்டாம், நம்ம இயல்பா இருக்கலாம் நினைச்சாலும் ஏன்டா இயல்பா இருக்கிற, உன் பழையபடி இரு, பழைய நிலைக்கு போ என்று நம்மை எதிரிகள், நம்முடைய இன மொழி எதிரிகள் நம்ம உசுப்பி விட்டு இருக்கிறான். ஆனால் தான் நானும் குரல் சொல்லி பொது நிகழ்வுகளுக்கு போவோம், உறவினர் கூட்டங்களுக்கு மற்ற நிகழ்வுகளுக்கு போகிறப்ப வெள்ளை எப்பவும் இயல்பாக போவோம். இந்த மாதிரி பொது நிகழ்வுகளுக்கு போகிற பொழுது இனிமேல் நம்முடைய பழைய நாம் யார் என்று காட்டுகிற ஒரு உடையோடு போவோம்னு சொன்னால், ஆனால் தான் அந்த உடையோடு இப்போ வந்து இருக்கிறோம். கோவிந்தசாமி அந்த முடிவில் வந்தார், அடுத்த கூட்டத்துக்கு இப்படி வருவார்னு எதிர்பார்க்கிறேன்.
தொடர்ச்சியா வருவார்.
ஆமாம், ஏன்னா நம் ஒரு இப்போ மூன்று தலைவர்கள் இல்லை ஒரு மூன்று வழிகாட்டிகள் நமக்கு நினைவு கூற வேண்டிய இந்த நாளில் நினைவு கூற வேண்டியிருக்கு. ஒன்று தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய பரப்புரையாளர்களாக ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் பாவேந்தர் பாரதிதாசன், இன்னொரு அறிஞர் அண்ணா, ரெண்டு பேரும். பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய கவிதைகள், உரைநடை நாடகங்கள், குயில் இதழ் கட்டுரைகள், இந்த அவருடைய இதழில் எழுதிய கட்டுரைகள் வாயிலாக பெரியாருடைய கருத்துக்களை, தமிழ் இன விடுதலைக்கான, தமிழ் மொழி மேம்பாட்டுக்கான சிந்தனைகளை தன்னுடைய அவருடைய நடையில, கவிதையில, அவர் வாழ்ந்த கவிதைகளை நாடகங்கள் வாயிலாக அல்லது கட்டுரைகள் வாயிலாக அவர் எழுதினார். அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த பாவேந்தர் அளவுக்கு முனைப்பு இல்லை, தீவிரம் இல்லை, கடுமை இல்லை. பெரியார் அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமாகவும் அல்லது வன்மையாகவோ அண்ணா பேசல. அவர் கொஞ்சம் மென்மையாக, அதை கொஞ்சம் சர்க்கரை கலந்து இனிப்பு கலந்து சோறு கொடுக்குற மாதிரி அவரு அதை தன்னுடைய நாடகங்கள் வாயிலாக, கவிதைகள் வாயிலாக, நிறைய கவிதை எழுதினா பல பேருக்கு தெரியாது. அவருடைய தம்பி கவிதைகளை பார்த்தா அவர் உரைநடையே கவிதை மாதிரி இருக்கும். அது தவிர சில கவிதைகளை எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி தன்னுடைய கவிதைகள், அவர் கவிதையை கவிஞர்னா கவிதை எழுதுன்னு ஒரு நாளும் சொல்லிக்கிட்டே இல்லை. இவை எழுதும்போது இவை கவிதை அல்ல, ஆனால் ஆக்கிக் கொள்ளலாம். அது மாதிரி அவர் தன்னுடைய பேச்சுகள், நாடகங்கள், கட்டுரைகள், தம்பிக்கு மடல்கள், இப்படி 123 தொகுதி அண்ணாவில் வந்திருக்கு. அவருடைய படைப்புகள் மட்டும் மொத்தமாக 123 தொகுதிகள் தமிழ் மண் பதிப்பாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இப்படி இவங்க ரெண்டு பேரும், ஆனால் ரெண்டு பேருமே முற்றும் முழுதாக தந்தை பெரியாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இல்லை நான் சொல்லுவேன்,
தமிழ்ச்சங்க அமைச்சர்
இல்லை என்று நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா எல்லாவற்றிலும் சமுதாய நிலையில, தமிழ் இன விடுதலை நிலையில ஒப்புக்கொண்டவர்கள் தமிழ் மொழி என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது இருவருமே பெரியாரிடத்திலிருந்து சற்றே மாறுபட்ட கொள்கைகளை கொண்டிருந்தார்கள். மாறுபட்ட கொள்கைன்னா அதுக்காக பெரியார் அவங்க வந்து கடுமையாக மறுத்தோ முரண்பட்டோ எழுதுவோ பேசுவார். பாரதிதாசன் மட்டும் கடுமையாக எழுதியிருக்கிறார், கடுமையாக எழுதியிருக்கிறார். சில தமிழ் இந்த ஒரு முறை எழுதினார்ல ஐயா, வீட்டு மொழி ஆங்கில குடும்பத்தை பேசுகிற போது பாரதிதாசன் கோயில கடுமையாக எழுதினார். அந்த அந்த ஏன்னா பாரதிதாசன் அண்ணா, பாரதிதாசன் பொறுத்தளவுல தமிழ் என்பது அவருக்கு எல்லாமே அதுதான். அவருடைய குருதி அதுதான், அவருடைய உணர்வு அதுதான், அவருடைய நாடி நரம்புகள், அது உயிர்.
ஒரு சேவகன் நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை எனக்கு உனக்கெனில் எனக்கும் தான் என்றார். ஆனால் பெரியார் அப்படி இல்லை, எனக்கு மொழி பற்று இல்லை, எந்த பற்றும் இல்லை, மனித பற்று மட்டும்தான் எனக்கு, நாட்டு பற்று கிடையாது, தமிழ்நாட்டு பற்று இல்லை, தமிழ் மொழி பற்று இல்லை, அது ஒரு கருவி, அவ்வளவுதான். மொழிங்கிறது தமிழ்ங்கிறது கருவி, அதோட ஆங்கிலம் உயர்வான கருவி, அறிவியல் மயப்பட்ட கருவின்னு அவர் கருதினார். ஆனால் தமிழோட ஆங்கிலத்தை பயன்படுத்தினார். ஆனால் இதை நண்பர்களே பாவேந்தர் பாரதிதாசனும் அறிஞர் அண்ணா ஒப்புக்கொள்ளவில்லை. அதே சமயம் அவங்க பெரியாரை மறுத்தும் பேசல, ஒரு கருத்தை தலைவருக்குள்ள மரியாதை கொடுத்தாங்க, தன்னுடைய நெறியாளர் என்பதனால அவரை மறுத்து பேசல. ஆனால் தன்னுடைய படைப்புகளில் தன்னுடைய நாடகங்கள்லாம் எழுதினாங்க. ஆனால் இந்த நிலையில நமக்கு இப்போ ரெண்டுமே முதன்மையானது, மொழியும் முதன்மையானது, குமுகாயமும் முதன்மையானது. அதாவது கௌதமன் ஒரு முறை அதனுடைய நூல் பேச வைத்த பெரியார்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் ஒரு செய்தியை சார் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனமுத்தையா பார்க்குறதுக்கு ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நகர நிலையம் இருக்கிற டவுன் ஹால் அது பக்கத்தில் ஒரு அலுவலகத்தை பார்க்க போயிருக்கிறார். அப்போ என்ன நீங்கள் ஆனமுத்தையா அன்றைக்கு கேட்டிருக்கிறார், என்ன நீங்கள் வந்து ஐயாவோட மொழிக் கொள்கையில மாறுபட்டு பேசுகிறார். அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, ஐயா இதய நோய்க்கு ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம், ஆனால் அதே மருத்துவர்கிட்ட மூளை நோய்க்கு போக முடியாது. ஐயா மூளை நோய்க்கு மருத்துவர், குமுகாயத்தில் இருக்கிற மூட நம்பிக்கை ஒழிப்புக்கு, பெண்ணடிமைத்தனத்துக்கு, இந்த மாதிரி சமூக குமுக இழிவுகளுக்கு அவர் மருந்து தர்றாரு. ஆனால் பாவேந்தரும் பாவாணரும் பெருஞ்சித்திரனாரும் எங்களுடைய இதயத்துக்கு இதய நோய்க்கு மருந்து தராங்க. ஆனால் நாங்கள் எங்கள் இதய நோய்க்கு பாவேந்தர்கிட்ட மருந்து எடுத்துக்கிறோம், பெருஞ்சித்திரனார்கிட்ட மருந்து எடுத்துக்கிறோம், பாவாணர்கிட்ட மருந்து எடுத்து வாங்கிக்கிறோம், மறைமலையர்கிட்ட மருந்து வாங்கிக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் மூடநம்பிக்கை எதிர்ப்பு, குமுகாய மேம்பாடு, குமுகாய இழிவு நீக்கம், தமிழ்நாட்டு விடுதலை ஆகியவற்றுக்கு நாங்கள் யார்கிட்ட வாங்கிக்கிறோம்? பெரியாரிடத்தை மருந்து வாங்கிக்கிறோம். ஆனால் ரெண்டு மருத்துவர்களும் எங்களுக்கு தேவை. இந்த ரெண்டு மருத்துவர்களும் முரணானவர்களோ பகையானவர்களோ அல்ல, இரண்டு மருத்துவர்களும் எங்களுக்கு தேவை. எந்த நோய் மிகுதியாக இருக்கோ அல்ல எந்த நோய்க்கு யார்கிட்ட போகணுமோ அந்த நோய்க்கு அந்த நேரத்தில் போய் நாங்கள் மருத்துவம் பார்த்துக்கலாம். இப்போ அந்த நிலை தான் நம்ம இருக்கிறோம். அதனால் இப்போ ஒரே ஒரு செய்தி இதை பற்றி சொல்லிட்டு, பாவேந்தருடைய பணி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாடகமாக இருக்கட்டும், தனிப்பாடல்களாக இருக்கட்டும், குறுங்காவியங்களாக இருக்கட்டும், பெருங்காப்பியங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஆண் கதை மாந்தரை விட பெண் கதை மாந்தர்கள் அறிவின் மிக்கவர்களாக, தெளிந்த சிந்தனை உள்ளவர்களாக, துணிச்சல்காரர்களாக. வீரத்தாய் எடுத்தேங்க, புரட்சி கவி எடுத்தேங்க, அல்லது வந்து தமிழிசையின் கத்தி பாருங்க. எந்த படைப்பை நீங்க படிச்சீங்கன்னாலும் எல்லா படைப்புகளிலும் ஆணை விட பெரியாரு நம்ம எல்லாம் ஆணுக்கு பெண், பெண் என்ன சொல்றான், சமம் நிகர். ஆணை விட பெண் உயர்வு என்பதை தன்னுடைய எல்லா படைப்புகளிலும் பாவேந்தர் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அந்த நிலை நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாம் விழிப்பாக இருக்க வேண்டிய காலம். மீண்டும் பெரியாருடைய கைத்தறியை, அண்ணாவுடைய நாவன்மையை, பாவேந்தருடைய தூவல் முனையை நாம் ஏந்த வேண்டிய சூழல் ஏந்துவோம். இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.